ஓம் சரவண பவ பவ சரவண பவ சரகண வா சரகண. ஓம் சண்முக கார்த்திகேய குமர காஞ்ச சூரசங்கர சுப்பிரமணிய மயில் வாகன பாவம் ஆதிசக்தி பராசக்தியே பாவம். சகல பாவங்களும் சகல தோஷங்களும் சகல சத்துருளையும் சகல சம்பத்தும் சகல பாக்கியமும் சகல ஐஸ்வர்யம் பாவம். சர்வபூத பிசாசுகளுடைய ஆசாரம் மணி கசிவா ஓம் குருபர என்னோட ஜீவ ஜந்துக்களும் உன்முகமனடி என்னடியும் கீழ்வணி. ஓம் சரவண பவா ஸ்ரீயம் கிளியம் நீ சிவா. ஓம் நம சிவா, ஓம் நம சிவா, ஓம் நம சிவா.
வீட்டுக்கு வந்து ஒரு சுத்தம் பண்ணி, வீட்டை வந்து சுத்தம் பண்ணி ஒரு மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா, ஒரு மன அமைதி கிடைக்கணும் வீட்டுக்குள்ளே அப்படின்னா என்ன சாமி பண்ணணும்?
ஸோ அதுங்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அது செய்யணும்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அதை செய்ய முடியும். ஏன்னா ஆண்கள் வந்து காலையில் வேலை வெட்டின்னு கிளம்பிடுவாங்க. அது வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்கள் வந்து இந்த விஷயம் செஞ்சால் வீட்டுக்கு மகாலட்சுமியை வந்து கூப்பிடலாம். எப்படி கூப்பிடலாம்னா, ஒரு பெண்கள் காலையில் எழுந்து தன் வேலை கடமைகளை சரியாக செஞ்சுட்டு அப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து இந்த விளக்கு இருக்கு இல்லையா, காமாட்சி விளக்கு, இந்த விளக்கு 9 கிராம்பு லவங்கன்ற பூ இருக்கு இல்லையா, 9 கிராம் பூ.
ம். சரி சாமி.
அந்த 9 கிராம் பூவும் அந்த வத்தி இருக்கும் திரிக்குள்ளே ஒன்று ஒன்றா வச்சு வச்சு 9 கிராமும் வச்சு திரிச்சிடணும்.
ம்.
திரிச்சிட்டு பசுமாட்டு நெய், பசுமாட்டு நெய்யில் வந்து அதில் வந்து தீபம் ஏற்றணும். அந்த திரிக்குள்ளாரு 9 கிராம் லைனாக வச்சுட்டு அதுக்கு மேலே பசுமாட்டு நெய்யில் போட்டு தீபம் ஏற்றணும்.
ம். லைனாக வச்சுட்டு தீபம் ஏற்றணும்.
தீபம் வந்து இது 21 நாள் ஏற்றணும். இந்த மாதிரி 21 நாள் தீபம் ஏற்றி அதுக்கு மேலே என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தை, ஒரு வெள்ளி பாத்திரமோ இல்லை சில்வர் பாத்திரமோ இல்லை காப்பர் பாத்திரமோ இல்லை அலுமினியம் ஏதோ ஒரு பாத்திரம் நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை கொண்டு அந்த நெய்யாகப்பட்டது மேலே உள்ள பாத்திரத்தை உள்பகுதி தடவணும்.
சரி. ம். ம். ம்.
தடவிட்டு அந்த ஒளியில எரியிற ஒளி வருது பார்த்தீங்களா, அந்த ஒளியை வந்து இப்படி கமுத்து பிடிக்கணும்.
ம்.
அந்த கரியாகப்பட்டது மசியாகப்பட்டது வந்து அந்த பாத்திரம் மேல் பகுதியில் படும்.
ஆ சரி. போடும். ஆ சரி.
படும்போது இந்த மாதிரி வந்து 21 நாள் செஞ்சு அந்த மைகளை வந்து சேகரித்து வச்சுக்கணும்.
சரி சாமி.
இந்த மாதிரி சேகரித்து வச்சுட்டு அந்த மையை வந்து இப்போ தொழில் வெளியில் போகிறது, தொழில் போகிறவங்களும் சரி, இல்லை ஒரு கடை பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, எந்த விஷயமானாலும் சரி,
ம். சரி சரி சரி.
இல்லை அந்த மையை வச்சு ஒரு நெத்தி புருவத்தில் வச்சுட்டு அந்த கடவுள் அவங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். வணங்கும் போது அந்த மந்திரத்தை சொல்லி வணங்கினாலும் சரி, இல்லை ஒன்று ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை சொல்லி உச்சரிச்சுட்டு அந்த வழிபட்டாலும் சரி கடவுளை, அப்போ அந்த ஈர்ப்பு சக்தி வந்து அந்த மைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. லக்ஷ்மி வந்து லக்ஷ்மி கடாசம் பண்ணுறது அதுதான். லக்ஷ்மி வந்து வீட்டுக்குள்ளே எழுந்துடும். ஒரு 21 நாள் செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு 21 நாள் அந்த மையை நம்ம பயன்படுத்தி அந்த பூஜை புனஸ்காரம் செஞ்சால் அந்த லக்ஷ்மியை வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். வரும்போது நோய் நொடிகள் விட்டு அகலும், தரித்திரம் விளங்கும். படிக்காத குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் இது. படிக்காத குழந்தைங்களுக்கு புத்தி கூர்மையாகும்.
இப்போ சரஸ்வதி தேவி, இப்போ 16 செல்வன்றது அதான் எல்லா தெய்வங்களும் அதுக்குள்ளே அடக்க தேவர்கள் 33 கோடி தேவர்களும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஐக்கியமாயிடுவாங்க. ஐக்கியமாகும் போது நம்ம நினைக்கிறது நடக்கும், மன நிம்மதி கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கிடைக்கும். மனைவிக்கு மேலே கணவனுக்கு பிரியமும், கணவன் மேலே மனைவிக்கு பிரியமும், கணவன் மேலே மனைவி பிரியமும், இந்த ஈர்ப்புகள் உண்டாகும். குடும்பம் வந்து ஒரு நிம்மதி நிலையை அடையும். இருக்க நம்ம வீட்டில் உண்டான கஞ்சோ கூழோ குடிச்சாலும் மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துக்குள்ளே மன நிம்மதி கிடைக்கும். இந்த தேவையில்லாத டென்ஷன் எல்லாம் இருக்காது. ஏன்னா இந்த தெய்வ சக்தி இல்லாத காரணத்தினால தான் நமக்கு வந்து எல்லா துஷ்ட சக்தியிலும் வந்து வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மளுக்கு எல்லாம் தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம், கடன் உடனே பட்டு மக்கள் நிறைய பேர் அழ மோதிட்டு இருக்காங்க. வழிகள் தெரியாது. ஆனால் நாம் தினந்தோறும் பயன்படுத்துகிற ஒரு லவங்க பூவுக்கு அவ்வளோ வசீகரம் சக்தி அதுக்கு இருக்குது. அது ஏன்னு கேட்டால் இது ஓலைச்சுவடி இருக்குள்ளாரு,
ம். சரி, சரி.
ஓலைச்சுவடி இருக்குது. அந்த ஓலைச்சுவடி வேணால் நான் இப்போ காமிக்கிறேன், எப்படி அதை வந்து பயன்படுத்தினாங்க, எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படி முறைகளை நான் காமிக்கிறேன். ஏன்னா நாங்கள் வாய் வழி சொல்லிடுறோம், ஏதோ சொல்லுவாங்க, அந்த வீடியோ போடுறாங்க, ஏதோ லைக்குக்கு சப்ஸ்கிரைபுக்காக மக்கள் வந்து இது பண்ணுறாங்கன்னு மக்கள் நினச்சிருவாங்க இல்லையா?
ம்.
உண்மையான சித்தர்கள் எழுதி வச்சு ஓலைச்சுவடி இருக்குது, அதை வேணா இப்போ எடுத்து நான் காமிக்கிறேன்.
இந்த விளக்குல ஊற்றுற எண்ணெய் இருக்குல்ல சாமி, அது வந்து இப்போ கடையில் விற்கிறதில்ல தீபம் எண்ணெய்ன்னு சொல்லி விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றலாமா இல்லை இதுக்குன்னு தனியாக மிக்ஸ் பண்ணி
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். இந்த லவங்க பூ வந்து திரி போட்டு மை எடுக்கிற மாதிரி தான் பசுமாட்டு நெய், பசுமாட்டு நெய் தான் எடுக்கணும்.
ஆ, பசுமாட்டு நெய்யில் தான் எடுக்கணும். ஆ, சரி சரி.
அது காராமணி பசு இருந்தால் ஓகே, இங்கே கிடைக்கிற வாய்ப்புகள் இல்லை. இப்போ இருக்கு.
ம்.
நான் சாதாரண ஒரு மாட்டு நெய் இதுதான் இது போட்டு எடுத்தால் இந்த வசீகரம் ஒன்று உருவாக்கினா நிச்சயமாக அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கும்.
ஆ, சரி. ம்.
அது ஆதாரங்களும் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நிமிஷம் அதை காமிக்கிறேன்.
ம்.
அந்த ஓலைச்சுவடி 1923வது வருஷம் இந்த ஓலைச்சுவடி வெளியே விட்டுருக்காங்க.
ஆ.
போன வீடியோ இப்போ சொன்ன வீடியோவில் கிராம்பு வாசிங்க எப்படி செய்யறதுன்னு பாருங்க சாமி.
ம். ம்.
கிராம்பு வெள்ளி சிமிலியில் அடைத்து வைக்க வேண்டும் போட்டிருக்காங்க.
ம்.